தயவு என்று சொன்னாலும் அது ஒன்றை சுட்டும். அது என்ன என்றால் அருட்பெருஞ்சோதி என்பது முதல் முதலாக வள்ளலாராலே வழங்கப்பட்ட மகா மந்திரமாக இருக்கின்றதுனாலே அது முன் ரெண்டரை கடிகையினுடைய உண்மையை உலகத்துக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற ஒரு மகா மந்திரம் முன் ரெண்டரை கடிகை அனுபவத்தை. தயவு வள்ளலாரால சித்தி வளாகத்திலே மரணமில்லாத பெருவாழ்வை நோக்கி செல்லுகின்ற நேரத்திலே பின் இரண்டரை கடிகை அனுபவத்துக்கு உதவ வந்தது தயவு. ஏனென்றால் தயவு தான் முழு முதல் பொருள். அந்த தயவிலே இருந்துதான் சிருஷ்டியே ஆரம்பிக்கிறது என்றால் அந்த தயவே கடவுளாக இருக்கிறது. தயவு தான் எல்லாமாக இருக்கிறது. மனிதனாக இருக்கிறதும் அதே தயவு தான். உலக உயிர்களாக இருக்கிறதும் அதே தயவு தான். அதனாலே உலகிலே தோன்றுகின்ற மறைந்திருக்கின்ற மறையாத அத்தனை பொருள்களும் தயவு சொரூபமானது என்று சாமி நமக்கு உபதேசம் சொன்னார் என்றால் அதை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த உண்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உண்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தயவு சாமியாலே ஒன்றும் புதிதாக வரவழைக்கப்பட்ட சொல் அல்ல. நீங்கள் அருட்பாவை எடுத்து பார்த்தீர்களானால் வசன பாகத்துல 85வது பக்கத்துல இருக்கிறதுங்கிறது என்னுடைய ஞாபகம். ஏனென்றால் தயவு எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடக்கூடிய விஷயமாக இல்லை. அது ரொம்பவும் மனிதனுக்கு அறிவு வேண்டி இருக்கிறது. அந்த அறிவு வந்தால்தான் அது வரும். அறிவு வரலைன்னா வராது என்பது அதனுடைய பொருளாக இருக்கிறது. அதனால பூரண இன்பம் என்பது மரணமில்லா பெருவாழ்வு. பூரண இன்பம் என்பது பேரறிவு. பேரறிவு என்பது தயவு. அப்போ தயவே மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்கக்கூடிய மகா மகா மந்திரம். வள்ளலாராலே நம் சாமிக்கு போதிக்கப்பட்ட தயவு சொல். நீங்க எடுத்து பார்த்துக்கங்க, எல்லாம் இருக்கும் உபதேசத்திலையும் இந்த இதுலையும்.
சாமி எழுதுறப்ப ஒரு இடத்துல தயவு தான் நமக்கு கடவுள் அப்படின்னு இருக்கு.
தயவுதான் கடவுள்னா அந்த காலத்திலேயே அவங்க சைதன்யம் என்கின்ற ஒரு வார்த்தையை புகுத்துனாங்க. அது சமஸ்கிருதத்தோட சேர்ந்த வார்த்தை சைதன்யம். சைதன்யம் என்றால் நிறை குடம், நிறை பொருள் என்று அர்த்தம். அந்த நிறை பொருள் எது? தயவு சொரூபமாக இருக்கக்கூடியது. அந்த தயவுல இருந்துதான் சிருஷ்டியே தொடங்குகிறது என்றால் கடவுளிடத்திலிருந்து தான் சிருஷ்டி வந்தது என்று பொருள்படுகிறது. அதனால ஒருவன் அருட்பெருஞ்சோதி என்று சொல்வதிலே இருக்கக்கூடிய அனுபவம் முன்றென்றை கடிகை அனுபவமாகவும், தயவு என்ற மந்திர சொல்லை சொல்லும் போது பின்றென்றை கடிகை அனுபவமாகவும் விளங்கும். அது சுத்த சன்மார்க்கிகளுக்கு. அதனால முன்றென்றை கடிகை அனுபவம் பின்றென்றை கடிகை அனுபவம் என்பது என்ன என்று புரிந்து கொண்டவர்களுக்கு அருட்பெருஞ்சோதியும் ஒன்றுதான், தயவும் ஒன்றுதான். அது புரியாதவர்களுக்கு தயவு, இந்த தயவு திண்டுக்கல் சாமி சொன்னது என்று அவர்கள் வாதாடுகிறார்கள். அது உண்மை அப்படி அல்ல. வள்ளலாராலே சுத்த சன்மார்க்கத்துக்கு சான்றாக நிறுவனமாக கொடுக்கப்பட்டது மூன்று.
கருணையே முதல் சாதனமாக ஏற்றுக்கொண்டதினாலே முதல் முதலே கருணை வெளிப்படக்கூடிய இடமாகிய விளங்கக்கூடிய தர்மசாலையை 1867 நமக்கு வள்ளலாராலே கொடுக்கப்பட்டது. 1867 தர்மசாலையை கட்டி கூழ் வார்த்தார்கள். அப்போது இப்போது போல சாப்பாடு போடலை, அப்போ கூழ் தான் வார்க்கப்பட்டது. எளிமையான உணவு. கூழுல வந்து என்ன ருசியை நாம் பார்க்க முடியும்? அதனால இச்சையின்றி நுகர்தல் என்கின்ற அடிப்படையிலே மனிதன் உயிர் வாழ்வதற்கு வேண்டிய ஒரு உணவு கூழ். அந்த காலத்துல எல்லாம் ஏழைகள் சூழ்ந்ததுல ஒவ்வொருத்தர் வீட்டுல கூழ் தான் இருக்கும். யார் வந்து அறுசுவை உண்டியோடு காய்கறிகள் செய்து சாப்பிட்டாங்க அந்த காலத்துல? கூழை கரைச்சி குடிச்சுக்கிட்டு போய் வேலைக்கு போவாங்க. உழுகிற வேலை எல்லா வேலையும் பார்த்துட்டு மதியானம் வந்தா உச்சி வெயில் வந்துருச்சு என்று அந்த மரத்து நிழலிலே உட்கார்ந்து மீதிக்கு இருக்கக்கூடிய அந்த கூழை கொஞ்சம் நிரப்பிக்கிட்டு வேலையை செஞ்சு சாயங்காலம் சூரியன் மறைகிற நேரத்துல வீட்டுக்கு வந்து சேருவாங்க. இப்படிதான் அந்த காலம் இருந்தது. அதனால வள்ளலார் வந்து கூழ் வார்த்தார்கள். கூழ் வார்க்கிறது வந்து கருணையினுடைய செயல். ஒரு மனிதன் மனிதனுக்கு வேண்டிய உபகாரத்தை செய்யக்கூடியதுனால ஒரு ஜீவ தேகத்துக்கு ஜீவ தேகம் வழிபாடு நடத்துகிறது. இதனுடைய அர்த்தம் அதாவது மனிதன்ல கடவுள் இருக்கிறார். ஒரு கடவுள் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே மனித சொரூபத்தில் அங்கே வந்து கூடுகின்ற போது அதுக்கு தேவையான உணவு வார்க்கப்படும் போது அதுதான் நாம் கோயிலாக ஜீவ தேகங்களை கடவுளது ஆலயமாக ஆக்கி கொண்டு அதுக்கு கூழ் வார்த்து அதற்கு ஜீவ தயவு கலையை உண்டு பண்ணுகின்றோம். இந்த 96 தத்துவங்கள் வந்து நல்ல மலர்ச்சி அடைகிறது சாப்பிட்டதுனால. அப்படி மலர்ச்சி அடையும் போது அதிலே இருந்து ஏனென்றால் பூ மலர்ந்தால் பூவானது மலர்கிற வரைக்கும் அந்த வாசனை வெளியே வராது. பூ மலர்ந்த உடனே அது என்னென்ன பூவோ அதுக்கு உரிய வாசனைகள் எல்லாமே அது வெளியே வரும். அதுபோல மனிதனுக்கு உண்டான வாசனை எது என்றால் அருள்தான் வந்து வாசனை. மனிதனுக்கு அருள்தான் உள்ளே இருக்கிறது. அது வெளிக்காட்டுகின்ற தருணம் எது என்றால் கருணையினாலே ஒரு கடவுள் இன்னொரு கடவுளுக்கு வந்து தயவு செய்கின்ற போது அது மலர்கிறது. அந்த மலர்கிறதுனாலே வெளிப்படக்கூடியது அருள். அப்போ அருளை வந்து ஆண்டவனுடைய அருளை அடைய வேண்டும் என்று எண்ணம் எல்லாருக்கும் உண்டு. ஆண்டவனுடைய அருளை அடையக்கூடாது என்று யாருமே மனிதன் சொல்லவே மாட்டான். அவன் எவ்வளவு பெரிய துஷ்டனாக இருந்தாலும் சரி, நல்லவனாக இருந்தாலும் சரி, ஆண்டவனுடைய அருள் நமக்கு வேணும் என்று சொல்லுவான். அப்படிப்பட்ட அருள் வந்து சாதாரண மனிதனால காண முடியாது. அருளாளர்களால தான் அருளை இனம் கண்டு காண முடியும். ஏனென்றால் அது ஐந்தொழில் சதா நிறுத்தாமல் செய்து கொண்டிருக்கக்கூடியது. அதனால ஐந்தொழிலையெல்லாம் காணுகின்ற ஞான பக்குவம் எல்லாருக்கும் வராது. அதனால வள்ளலார் ஒரு என்ன செய்தார் என்றால், இவனுக்கு தர்மசாலையிலே கருணை முதல் சாதனமாக காட்டி கொடுத்து அதனாலே அதனுடைய ஜீவ தேகங்களெல்லாம் தழைக்கின்ற போது அதிலே இருந்து வரக்கூடிய அந்த இயற்கை மனமாகிய அருள் வெளிப்படும். அதை இவன் வந்து கடவுள் வழிபாடாக ஏற்றுக்கொண்டு எப்போது இவனுக்கு பக்குவத்துல அதை கும்பிட்டு சந்தோஷம் அடைகிறானோ அப்போது இவனுக்கு அருளானது கொஞ்சம் கொஞ்சமாக உணர்த்த ஆரம்பிக்கும்.
இதுதான் அருளை வந்து ஒருவன் அடையக்கூடிய ஒரே வழி. அந்த ஒரு வழியைத்தான் வள்ளற்பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்று முதல் முதலாக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சுத்த சன்மார்க்க மகா வேதம். இன்னைக்கு ராஜாராமையா வந்து இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல எல்லா விஷயத்தையும் நீங்க ஒரு தடவை கம்ப்ளீட்டா பேசிருங்க அப்படின்னார். அது எத்தனையோ தடவை பேசியிருக்கோம், எத்தனையோ தடவை கேட்டிருக்கீங்க. ஆனாலும் இன்னும் அந்த சந்தேகங்கள் வந்து மனிதரிடத்துல இருந்து போகலை. காரணம் என்ன என்றால் உயிரினுடைய உண்மையை எல்லாருமே அறிந்து கொள்ளாத கொஞ்சம் நீர் கொட்டிய தமிழர்கள். அதனால தான் அந்த உயிரினுடைய உண்மையை நாம் அறிந்து கொள்வதற்காகத்தான் தர்மசாலையை வள்ளற்பெருமான் ஆரம்பித்து காட்டினார். தர்மசாலையினாலே ஒரு மனிதன் அடைந்து கொள்ளக்கூடியது உண்மையான கடவுள் வழிபாடு. நம்மிடத்திலே கடவுள் இருக்கிறார். இன்னொரு எதிர்த்தாப்புல பசி என்று கேட்கின்ற அந்த ஆன்மாவிடத்திலேயும் கடவுள் இருக்கிறார். அப்போ கடவுள் வந்து யாசகம் பண்ணி எனக்கு பசிக்கிறது சாப்பாடு போடுங்கள் ஐயா என்று கேட்கின்ற போது ஒரு கடவுளிடத்திலே இன்னொரு கடவுள் வந்து யாசகம் கேட்கின்ற போது அந்த யாசகம் கேட்கின்ற அந்த மனிதன் கடவுள் சொரூபமானவன் என்று முதலிலே இவன் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு அவர்கள் மனமானது இனிக்க, மனமானது திருப்தி கொள்ளும்படியாக அவனுடைய வயிற்றை நிரப்பி அதனாலே அவனிடத்திலே இருக்கக்கூடிய மாற்றமாகிய ஜீவ விளக்கம் ஏற்படும் போது அவனிடத்திலே இருந்து அருள் வெளிப்படுகிறது. அவனிடத்திலே இருந்து அருள் வெளிப்படுவதை இவன் உணர்ந்து அதை கும்பிடணும். இந்த முறையிலே தான் ஒருவன் அருளை வந்து கும்பிட முடியும் என்று எனக்கு சாமி அதை தான் சொன்னார். அருளை எல்லாம் மனிதனால கண்டுபிடிக்க முடியாது. எத்தகைய தவ யோகிகள், மகான்கள், ரிஷிகள் கூட அருளை தேடி போய் இன்னதுதான் என்று கண்டுபிடிக்க முடியாம திரும்பி இருக்கிறவங்கள ஒரு சாதாரண சகல நிலையில இருக்கக்கூடியவன் அருளை கண்டுபிடிக்க முடியுமா? இல்ல அருளை வேண்டும் என்று ஆண்டவர் கேட்டாலும் அருளை உடனே இவனுக்கு கொடுத்துருவாரா? அருளை ஏன் கொடுக்க மாட்டார்? என்ன அவ்வளவு கடின சித்தமுடையவர் ஆண்டவர்? அவன் தான் அருளை தானே விரும்பி கேட்கிறான். பொருளை கூட கேட்கவில்லையே. இந்த உலகத்திலே நான் நல்லா வாழணும் என்று கூட கேட்கவில்லையே. இந்த உலகத்திலே செல்வாக்கோடு வாழணும் என்று அவன் கேட்கல. எனக்கு அருளை கொடு போதும் என்று தானே கேட்கிறான். அப்படி என்பதற்காக ஏன் அருளை கொடுத்தால் என்ன என்றால் அருளை பற்றிய உண்மையை மனிதர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அருள் என்பது ஒரு சின்ன பொருள் அல்ல. இந்த பிரபஞ்சத்தையே ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு சக்தி. அவ்வளவு பெரிய சக்தியிலே இவனிடத்திலே விளங்கக்கூடிய அந்த அருட்சக்தியானது ஒரு அணு அளவு. அப்போ அணு அளவு இவனிடத்திலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அருட்சக்தியை கடவுள்கிட்ட இருந்து உன்னுடைய அருளை கொடு என்று கேட்டால் சரி வச்சிக்க, இந்த 5 சக்தியையும் நீயே செயல்படுத்து என்றால் இவன் தாங்குவானா? இப்ப சூரியனை நாம் கும்பிடுகிறோம். சூரியன் என்னிடத்துல வரணும்னா இவன் வந்தால் இவன் இருப்பானா? இருக்க முடியாது. அப்போ அருளை வேண்டுகின்றவன் அருளுடைய உண்மையை அறிந்தவனாக இருந்து வேண்ட வேண்டும். என்ன வேண்ட வேண்டும்? எனக்கு அருட்பக்குவத்தை கொடு என்று வேண்ட வேண்டும். அருட்பக்குவம் உண்டானால் ஒழிய நான் அருளை பூர்ணமாக அறிந்து கொள்ள முடியாது. உன்னுடைய திருநோக்கம் எது என்பதை கூட என்னால என்னுடைய அறிவிலே அறிந்து கொள்ள முடியாது என்று சொல்லுவார்.
அதை உணர்த்துவதற்காகத்தான் முதல் முதலாக தர்மசாலையை ஏற்படுத்தி, இல்லைன்னா பெரிய இவன் சாப்பாடு போட்டு தான் உயிர்கள் பூரா எல்லாம் வாழுதா? இல்ல, அதுல இருக்கக்கூடிய உண்மையான உணர்வு எது என்றால் அருள் உணர்வு பெறப்படுகிறது.